தூரம் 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 என்று சொல்லுவார்கள். தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள். பாரும் இன்னும் எங்குமாய் பரந்த பராபரம். ஊரு நாடு காடு மேடு உழன்று தேடும் ஊமைகால். நோதாக உம்மலே நேரதாக உம்மலே அறிந்துணர்ந்து நில்லுமே. ரொம்ப பேர் தூரம் தூரம்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் போயின்னுக்கிறாங்க. இமயமலையோ அல்லது ஏதோ வடநாடோ எங்கேயோ, இந்த வடநாட்டிலேருந்து தென்னாட்டுக்கு வரத்தோ இந்த மாதிரி தூர தூரமாக அங்கே இங்கேன்னு போயின்னு. பார் விண்ணம் எல்லாமே எங்குமா இருக்குது அந்த பராபரம் தான். எங்குமா இருந்துச்சு அங்கே இங்கனாதபடி எங்கும் ஆனந்த பூர்த்தியாகிலாம் மற்றவங்க சொல்லுவாங்க. பார் விண்ணும் எங்குமாய் பறந்த அப்புறம் ஊரு நாடு காடு மேடு உழன்று தேடும் உண்மை. ஊமைகால் அப்படின்னா நான் பேசாமல் இருப்பேன், அமைதியாக இருப்பேன், இந்த மாதிரி ஆனவங்க. இல்லைன்னா உண்மை புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஊமைகள். நேரதாக உண்மையிலேயே அறிந்துணர்ந்து இல்லை. உங்கள் முன்னாடி தான் இருக்குது, உங்கள் முன்னாடி தான் அந்த சுண்ணியம் வெட்ட வெளி இருக்குது, அதை நேராகவே அனுபவிச்சுக்கலாமே அப்படின்றார். தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையான வாறு. ஒரு தங்கத்தில் வேறு வேறு செய்கிற மாதிரி. செங்கன் மாலும் ஈசனும் திறந்திருந்த வெம்முனை விங்கலங்கள் பேசுவீர் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்ற நாமம் நாமம் இந்த நாமமே. எங்குமா இருக்கிறது அதுதான், அது இல்லாததே இல்லை. தங்கம் ஒன்று, ரூபம் வேறு, மோதிரம் செயின் இது மாதிரி பலதாக போட்டுக்கிறோம், கம்பல் மாதிரிலாம் தங்கம் ஒன்று தான், வேறு வேறவாக மாற்றுறோம். அந்த மாதிரி செங்கன் மாலும் ஈசனும் திறந்திருந்தது. வெட்டவெளி இல்லாத இடமே இல்லை. ஒரு அணுவை படந்த ரூதர் போல்டு உள்ள ஆச்சரியப்பட்டார். நிறைய பகுதி வெற்றிடமாக தான் இருக்குது. ஸோ கடவுள் இல்லாத ஒரு இடம் இல்லை, ஆணுக்குள்ளாம் ஒன்றா இருக்கும், எங்குமா அதுதான் இருக்குது. கடவுள் வெற்றிடமா எங்குமா எல்லாத்துலேயுமா இருக்குது. அதுதான் அந்த மாதிரி சொல்கிறார். ஸோ பாருங்கள், பகிருங்க, பங்காளி ஆகுங்க. நன்றி. அந்தோனி வந்தவொடனே வந்துட்டுக்கிறாரு. நிறைய பேர் ஆன்லைனுக்கு வந்தீங்க. இது வந்து நான் வந்து இது வீடியோ போடுறதுக்காக தான் வந்து நல்லா கூட பேசுறதுக்கு டைம் இருக்காது சார், மன்னிச்சிருங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, நல்லா இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. பாருங்கள், பகிருங்க, பங்களிங்க, எல்லாருக்கும் சொல்லுங்கள். நன்றி.